இறைவணக்கம்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அளவிலா விளையாட்டுடையவர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் யாங்களே. இப்பொழுது வரவேற்புரை பொதுச் செயலாளர் திருமதி அனிதா டேவிட். இன்றைய நிகழ்வு மகளிர் நலம் காக்கும் இயற்கை உணவு முறை. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் திருமதி புஷ்கரணி பிரீத்தி புஷ்கரணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திருச்சி அறிவாளர் பேரவையின் தலைவர் திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திருச்சி அறிவாளர் பேரவையின் வழிகாட்டி எங்கள் குரு ஐயா அசோகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா லக்ஷ்மணன் உடையார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பத்மஸ்ரீ ஐயா சுப்பிரமணன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவரது துணைவியார் ராஜேஸ்வரி அம்மா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திருமதி சித்ரா சம்பத் அவர்கள், சம்பத்தையா அவர்கள் இணையரை வருக வருக என வரவேற்கிறேன். பொருளாளர் அமுதா அவர்களையும் விஜயலட்சுமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இளம் பிள்ளை எங்களது கார்த்திகேயன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா முரளிதரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா பரசுராமன், ஐயா பன்னீர்செல்வம், ஐயா ரவிச்சந்திரன் ஆகிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். பாபு ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் எங்களது முனைவர் ஐயா அவர்களின் துணைவியார் மற்றும் அவருடைய மகள் இளவரசி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மற்றும் இங்கு இந்த ஒரு நிகழ்விற்காக கூடியிருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு மகளிர் நலம் காக்கும் இயற்கை உணவு முறை. இது மகளிருக்கானது மட்டுமன்று அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இந்த ஆண்டு மகளிரை முன்னிலைப்படுத்துவதால் அனைத்து தலைப்புகளிலும் மகளிர் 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 என்று நாங்களே சொல்லிக்கொள்ளும் ஒரு நிலையினை கடைபிடித்து வருகிறோம் என்பதுதான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் உணவு முறை என்பது மிக பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஃபாஸ்ட் ஃபுட் என்பதாகட்டும், கிடைக்கும் உணவுகள் அத்துணையும் இந்த நேரத்தில் இந்த கால இடைவெளியில் நாம் உண்கிறோமா, சரியாக உண்கிறோமா, சரியான அளவை எடுத்துக்கொள்கிறோமா, நமது உடம்புக்கு தேவையான அனைத்தையும் எடுத்துக்கொள்கிறோமா என்பது அனைத்துமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. திருவள்ளுவர் அவர் தொட்டு வைக்காத, அவர் விட்டுவிட்ட எந்த ஒரு விஷயமுமே இல்லை. இதை மட்டும் விட்டு விடுவாரா என்ன? மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நம்ம உடம்புக்கு என்ன வேணும், எவ்வளவு வேணும், அது செரிச்சிருச்சா, செரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் அன்னைக்கே 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்து விட்டு போன ஒரு விஷயத்தை இன்றைக்கு நாம் தவற விட்டு விட்டு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதை நோக்கி ஓடுகிறோம், எதற்காக ஓடுகிறோம், யாருக்காக ஓடுகிறோம் என்பதை அனைத்தையும் மறந்து நம்மையும் நமது உடம்பையும் மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. சோ இந்த ஒரு நிலையில கொஞ்சம் நம்மள திரும்பி பார்க்கறதுக்கு, உங்களை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு தோன்றியது. ஐயா அவர்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க, நான் பின்னாடி இருக்கேன் அப்படிங்கிறது. ஆனா அதை நாங்க முன்னாடி விட்டு தான் பின்னாடி வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் எங்களுக்கு ஏனோ ஒரு கடினமாகவே தோன்றுவதே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா சில ஒரு ஃபோரங்கள்ல நான் இருந்திருக்கிறேன். ஒரு 30 பேர் 40 பேரை கூட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு செயல். ஒவ்வொருவரும் உள்ளே நுழைய நுழையதான் நம்முடைய இதய துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமா நகங்களுக்கு வரும். அதுதான் உண்மை. ஆனா இன்றைக்கு எங்களுக்கு, எங்களுடைய தலைவருக்கும் சரி எனக்கும் சரி, அந்த ஒரு கடினம், அந்த ஒரு மனநிலை இல்லை. எப்படியும் வந்து விடுவார்கள். ஏனென்றால் இது அறிவாளர் பேரவை. இதுக்கு கை தட்டலாம். நம்முடைய ஃபாஸ்ட் நியூஸ் அதை பார்த்துட்டு ஒரு சகோதரி ரொம்ப முன்னாடியே வந்துட்டாங்க. வணக்கம் சகோதரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். நாம் சரியான ஒரு முறையில் தான் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உணர்த்தக்கூடிய இந்த விஷயங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தலைவர் இந்த முறை வந்து உண்மையிலேயே மிக சிறப்பான ஒரு தலைவர் வந்தாங்க. ஒரு ஃபோன் பண்ணாங்க எனக்கு, அனிதா, அந்த இதை வந்து ஓரலா பேசுறதை விட்டுட்டு நாம ஏன் நம்ம வந்து ஒரு பிபிடி ஏன் ரெடி பண்ணக்கூடாது? ஓ பண்ணலாம் மேடம், பண்ணிடலாம். உடனே ஐயா படிச்சோம், ஓ பண்ணுங்களா. ஸோ இந்த ஒரு சுதந்திரம் எங்க கிடைக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு நிலை. அதாவது கன்றுக்குட்டி துள்ளி ஓடுவதை ரசிப்பாங்க, ஆனா பிடி கையில இருக்கும், அப்படி விட்டுற மாட்டாங்க. ஸோ எங்களை ஒரு சரியான ஒரு வழி நடத்துதலோட அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துட்டு போற இந்த அறிவாளர் பேரவைக்கும் எங்களது வழிகாட்டியவர்களுக்கும் அருமையான துடிதுடிப்பான எங்களுடைய தலைவர் திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் அவர்களுடைய பிறந்த தினம் என்பதையும் இங்கே நான் அறிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த மாதத்தில் பிறந்த நாள் காணும் அனைவரும் நீண்ட நீண்ட காலங்கள் நீண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்ததாக தலைவர் உரைக்கு வழிவிட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.